Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐப்பெருங்காப்பியங்களுடைய ரிவிஷன் பார்க்க போகிறோம். நம்ம ஐப்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசிலாம் நம்ம ஏற்கனவே ரிவிஷன் முடிச்சிட்டோம். இப்போ அதோடைய ஒரு குட்டி ரிவிஷன் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நூல்கள், இந்த சைடு வந்து காதை காண்டங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், சிலம்பு சிலம்பு வந்து எத்தனை? மூன்று காண்டங்கள். மணி சிலம்புனா சிலப்பதிகாரம், மணிமேகலை முப்பது காதைகள், சீவக சிந்தாமணி பதிமூன்று இலம்பகங்கள், வளையாபதி எழுபத்தி ரெண்டு செய்யுள்கள். ஓகேவா? அப்போ இதுக்கு சரியான ஆப்ஷன் என்ன? ஏ தான் நமக்கு சரியான ஆப்ஷன். அடுத்தது பாருங்க, மணிமேகலை துறவு. மணிமேகலை துறவுனாலே மணிமேகலை, ராமாவதாரம்னாலே நமக்கு கம்பராமாயணம். ஏன்னா கம்பராமாயணத்திற்கு ராமாயணம் எழுதி முடித்ததும் கம்பர் கம்பர் வந்து இட்ட பெயர் என்ன? ராமாவதாரம் தான். அதுக்கப்புறம் தான் கம்பர் எழுதியதால் நம்ம கம்பராமாயணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் என்னது? சிலப்பதிகாரம். இது வந்து சிலப்பதிகாரத்தின் அடைமொழி இல்லையா? அடுத்து பாருங்க, தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனாருடைய சிறப்பு பெயர். அப்போ சரியான ஆப்ஷன் சீமா. அடுத்தது பாருங்க, கொஸ்டின் நம்பர் த்ரீ பாருங்க, ஆப்ஷன் பாருங்க. பெண் தெய்வம். பெண் தெய்வம் யாரு? கண்ணகி. அடுத்து பாருங்க, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது என்ன? சிலப்பதிகார உண்மை. அடுத்து பாருங்க, அடிகள் அப்படின்னு யாரை கூப்பிடுவோம்? இளங்கோவடிகளை தான் அடிகள்னு சொல்லுவோம் நம்ம. சி. நற்சோனை. நற்சோனையார் இளங்கோவடிகளின் தாயார். டி. அப்போ சரியான ஆப்ஷன் என்ன? பி. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஐப்பெருங்காப்பியம். ஐப்பெருங்காப்பியங்களில் நமக்கு ஐப்பெருங்காப்பியங்கள் ஐச்சிறு காப்பியம், சூளாமணி, சி நீலகேசி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த சைட் பாருங்க, ஐப்பெருங்காப்பியங்கள்ங்கிறதுல என்ன நமக்கு வந்திருக்குது? அதாவது ஐப்பெருங்காப்பியங்கள் சீவக சிந்தாமணி ஐப்பெருங்காப்பியங்கள்ல வருதா? வருது. அப்போ அதுக்கு நேருக்கு நேராகவே நமக்கு மேட்ச் இருக்குது. அடுத்து பாருங்க, ஐ ஐஞ்சிருங்காப்பியம். ஐஞ்சிருங்காப்பியங்கிறது என்ன? நாககுமார காவியம். அதுவும் ஐஞ்சிருங்காப்பியம் தான், நேராகவே நமக்கு வந்துருச்சு. அடுத்து சூளாமணி. சூளாமணியில் நமக்கு எத்தனை சர்க்கம் இருக்குன்னா பனிரெண்டு சர்க்கங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு செய்யுள். அப்போ இதுதான் நமக்கான ஆப்ஷன், நேருக்கு நேராகவே வந்துருச்சு. நீலகேசி. நீலகேசியில் பத்து சர்க்கமும் எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு செயல்களும் உள்ளது. அப்போ இதுதான் இது. அப்போ நமக்கு நேராகவே கொடுத்துட்டாங்க ஆப்ஷன்ஸ். சரியா? இப்போ அடுத்து பாருங்க, இப்போ இதோடைய ஆப்ஷன்ஸ் நேராகவே கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்போ ஆப்ஷன் டி. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்னும் பாடலை பாடியவர் யார்? பாரதியார். அடுத்து பாருங்க, குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். வையை என்னும் பொய்யா குலக்கொடி என்னும் பாடலை பாடியவர் யார்? யார்? இளங்கோவடிகள். வையை என்னும் பொய்யா குலக்கொடி குலக்கெடி என்னும் பாடலை பாடியவர் இளங்கோவடிகள். அடுத்து பாருங்க, மண்ணுயிர்க்கு எல்லாம் உண்டியும் உடையும் உறையுள் அல்லது கண்டதில்லை என்னும் பாடலை பாடியவர் சீத்தலை சாத்தனார். அடுத்து பாருங்க, கன்று குணிலா கனியுதிர்த்த மாயவன் என்னும் பாடலை பாடியவர் யார்? Option D Ilangovadigal. கன்று இதெல்லாம் நீங்கள் நல்லா அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு லைனை மட்டும் நீங்கள் ரெண்டு சொல்ல மட்டும் நீங்கள் நினப்பு வச்சுக்கிட்டாலே போதும். சரியா? இப்போ அடுத்து பாருங்க, அறமெனப்படுவது யாதனே கேட்பின் எனும் பாடலை பாடியவர் யார்? யார்? சீத்தலை சாத்தனார். அறமெனப்படுவது யாதென கேட்பின் என்னும் பாடலை பாடியவர் சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? மூன்று. இப்போதான் நம்ம மேட்சில் குறிச்சோம் இல்லையா பொறுத்துகையில். அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த காதைகளின் எண்ணிக்கை முப்பது. இதுவும் நம்ம மேட்சில் இப்போ குறிச்சோம். முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் என போற்றப்படும் நூல் எது? இது வந்து நம்ம நூல்களின் சிறப்பு பெயரில் நம்ம போட்டிருக்கோம். என்ன? சிலப்பதிகாரம். முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், இது எல்லாமே சிலப்பதிகாரத்துடைய அடைமொழி தான். அடுத்து பாருங்க, வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை ஏழுமா. வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஏழு. அடுத்து பாருங்க, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று இதை இப்போ சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று சிலப்பதிகாரத்தை போற்றியவர் பாரதியார். சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் உள்ள காதைகள் மொத்தம் எத்தனை? பத்து. இப்போ நம்ம மேட்ச்ல பார்த்தோம். வழக்குரை காதையானது வழக்குரை காதையானது சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் இடம்பெறுகிறது? வழக்குரை வழக்குரை காதை வந்து சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இடம்பெறுகிறதுன்னு கேட்குறாங்கம்மா.
மதுரை காண்டம். ஏன்னா அங்கே தான் வந்து கண்ணகிக்கும் அந்த மன்னனுக்கும் வழக்குரை நடக்கும், வழக்கு நடக்கும். அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க இல்லையா, அந்த இது. அதனால மதுரை காண்டம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள் மொத்தம் எத்தனை? பதிமூன்று. வழக்குரை காதை மதுரை காண்டத்தில் எத்தனையாவது காதையாக அமைகிறது அப்படின்னாக்க பத்தாவது காதை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. வழக்குரை காதை வந்து எந்த காண்டத்தில் இடம்பெற்றதுன்னா மதுரை காண்டம். அது எந்த காதை எத்தனாவது, அதாவது மதுரை காண்டத்தில் எத்தனாவது காதையாக அமைகிறது அப்படின்னா பத்து. சரியா? நல்லா இந்த மூணுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய, நல்லா ஞாபகம் வச்சுங்க. வழக்குரை காதை வந்து சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தில் இடம்பெறுகிறது. அந்த மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள் மொத்தம் பதிமூணு. அந்த பதிமூணுல இந்த வழக்குரை காண்டமானது ப வழக்குரை காதையானது பத்தாவது காண்டமாக அமைந்துள்ளது. சரியா? இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்ன? ஐப்பெருங்காப்பியங்கள். அவ்வளோதான். பாருங்கம்மா, இந்த இருக்கு பாருங்க ஐப்பெருங்காப்பியங்கள். இதுதான் நம்ம ஆப்ஷன் பிஏ சூஸ் பண்ணிங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சீவக சிந்தாமணியில் உள்ள இலம்பகங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி பதிமூணு. நல்லா இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சீவக சிந்தாமணியில் உள்ள இலம்பகங்கள், காதைகள், காண்டங்கள் இதெல்லாம் நல்லா அப்படியே குழு மாதிரி வச்சு படிச்சிங்க. மணிமேகலையை இயற்றியவர் யாரு? சீத்தலை சாத்தனார். அடுத்து பாருங்க, சீவக சிந்தாமணி எத்தனை செயல்களை கொண்ட நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீவக சிந்தாமணி எத்தனை செயல்களை கொண்ட நூல்? மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. அடுத்து பாருமா, சூளாமணியை இயற்றியவர் யார்? சூளாமணியை இயற்றியவர் யாரு? தோலாமொழி தேவர். அடுத்து பாருங்க, ஐப்பெருங்காப்பியங்களுள் முதன்மையான நூல் எது? ஐப்பெருங்காப்பியங்களில் முதன்மையான நூல், நான் அந்த நூலை பற்றி உங்களுக்கு நடத்தும் பொழுதே அதை வந்து சொல்லியிருப்பேன். இதான் முதல் நூல், ஐப்பெருங்காப்பியங்களுள் முதல் நூல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எதுனா சிலப்பதிகாரம். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். அடுத்து பாருங்க, வளையாபதியில் காப்பியத்தில் நமக்கு கிடைத்த செய்யுள்களின் எண்ணிக்கை. வளையாபதி காப்பியத்தில் நமக்கு கிடைத்த செய்யுள்களின் எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்னென்னு அழைப்பாங்க? இரட்டை காப்பியங்கள். அடுத்து பாருங்க, குண்டலகேசியை இயற்றிய முதல் புலவர் யார்? குண்டலகேசியை இயற்றிய முதல் புலவர் யார்? நாக நாதகுந்தனார். இப்போ பாருங்க, பின்வருவனவற்றுள் சிலப்பதிகாரம் உணர்த்தும் உண்மை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊற்றும். அப்போ இது எல்லாமே வந்து சிலப்பதிகாரத்தை உணர்த்தும் உண்மைதான். அப்போ ஆப்ஷன் டி இவை அனைத்தும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இளங்கோவடிகள் எந்த மரபினை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேர மரபுமா. இளங்கோவடிகள் சேர மரபு. அவர் அந்த நாட்டு மன்னர் தானே இல்லையா, இளவரசன். நாககுமார காவியம் எத்தனை செய்யுள்களை கொண்ட நூல்? நூத்தி எழுபது செய்யுள்களை கொண்ட நூல். அடுத்து பாருங்க, நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் மொத்தம் எத்தனை? பத்து சருக்கங்கள். நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் மொத்தம் எத்தனை? பத்து. நாககுமார காவியத்தில் உள்ள சருக்கங்கள், இப்ப நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் பத்து, நாககுமார காவியத்தில் உள்ள சருக்கங்கள் ஐந்து. உதயணகுமார காவியத்தில் உள்ள விருத்தங்களின் எண்ணிக்கை முன்னூத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து இளங்கோவடிகளின் தந்தை பெயர் என்ன? இமயவரம்பன்மா. இமயவரம்பன். இளங்கோவடிகளின் தந்தை பெயர் இமயவரம்பன் வரம்பன். இளங்கோவடிகளின் தாயார் பெயர் நற்சோனை. தாயார் இளங்கோவடிகளின் தாயார் பெயர் நற்சோனை. இளங்கோவடிகள் வாழ்ந்த கால இளங்கோவடிகளின் காலம் அப்படிங்கிறது கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கிமு இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளின் தாயார் பெயர் நற்சோனை. இளங்கோவடிகளின் காலம் இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவர்களில் இளங்கோவடிகளின் தமையனார், அதாவது அவருடைய சகோதரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இளங்கோவடிகளின் தமையனார் யார்? Option A Cheran Senguttuvan. Cheran செங்குட்டுவனின் சகோதரர் தான் இளங்கோவடிகள். அடுத்து பாருங்கம்மா, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் யார்? மணிமேகலை.
அடுத்து பாருங்க, யாருடைய துறவு வாழ்க்கை கூறும் நூல் மணிமேகலை? இதுவும் மணிமேகலை தான். மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை தான் மணிமேகலை கூறுகிறது. மணிமேகலை நூல் டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது, அதாவது இவ்வாறும் அழைக்கப்படுகிறது இருக்கு இல்லையா? என்னென்ன அழைக்கப்படுகிறது? மணிமேகலை நூல், மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படுகிறது. மணிமேகலை எத்தனை காதைகளை கொண்டது? முப்பது காதைகளை கொண்டது. மணிமேகலை எந்த மத சார்புடைய நூல்? பௌத்த மத சமயம். மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊரான சீத்தலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருச்சி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து பாருங்க, தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் என்று சீத்தலை த சீத்தலை சாத்தனாரை புகழ்ந்தவர் யாரு? இளங்கோவடிகள். ஏன்னா இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சம காலத்தில் வாழ்ந்த புலவர்கள். சீத்தலை சாத்தனார் வாழ்ந்த காலம் கிபி இந்த சாரிம்மா இளங்கோவடிகள் தான் இரண்டாம் இரண்டாம் நூற்றாண்டு. சீத்தலை சாத்தனார் வாழ்ந்த காலம் அதுவும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான். ஏன்னாக்க இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் இப்போதான் சொன்னோம் இல்லையா, சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள்னு. இளங்கோவடிகள் துறவு பூண்டு தங்கிய இடம் எது? குணவாயிற் கோட்டம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இளங்கோவடிகள் துறவு பூண்டு தங்கிய இடம் எது? குணவாயிற் கோட்டம். அடுத்து பாருங்க, மணிமேகலையில் ஆதிரை பிச்சையிட்ட காதை எத்தனையாவது காதையாக இடம்பெறுகிறது அப்படின்னா பதினாறாவது காதையாக இடம்பெறுகிறதுமா. அவ்வளவுதான். நம்ம வந்து இப்போ ஐப்பெரும் காப்பியங்களும் ஐஞ்சிறு காப்பியங்களும் ரிவிஷன் பண்ணிட்டோம். நல்லா இதை இன்னொரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. Thank you, all the best.